முப்பது லட்சம் பேர் சிபிஎஸ்சி, ஐசிஎஸ்சி, ஐபி இதுக்குள்ள வந்துகிட்டு இருக்காங்க. அப்படி என்றால் குறைந்தபட்சம் முப்பது லட்சம் மாணவர்கள் தமிழ்நாட்டில் மூன்று மொழி படிக்கிறாங்க.
சௌத்ரி சாய், சௌத்ரி சாய்.
என்னங்க
ஏண்டா இதை விற்கிறதுக்காக என்ன அனுப்பி விடுறீங்க?
பானிபூரி பானிபூரி
சாய் சாய் கரம் சாய் கரம் சாய்
டபுள் அண்டா பிரியாணி ரயில்வே ஸ்டேஷன்ல தோ அண்டா பிரியாணி கரம் பிரியாணி
கரம் கரம் சாய்
கரம் சாய். ஹிந்தி கத்துக்கிட்டீங்கன்னா நீங்க ரயில்வே ஸ்டேஷன்ல டீ விற்கலாம், பிரியாணி விற்கலாம்.
ஆ ऑटो ड्राइवर था नो भैया सौ रुपया ओनली, सौ रुपया देता हूँ, पचास रुपया नहीं, सौ रुपया देता हूँ, डेढ़ सौ नहीं है.
தோ ஆமா அப்படி ஆமா அப்படி பானிபூரிக்காரங்கிட்ட பானிபூரி ஆமா அப்படி கேட்கலாம்.
பனிரெண்டு பை ஏக் ஏக் பூரி எக்ஸ்ட்ரா தே, அதாவது ஒரு பூரி எக்ஸ்ட்ரா கொடு அப்படின்னு கேட்க முடியும். இதற்கு பயன்படும் இந்த இந்தி மொழியை நீங்கள் வெறுக்கிறீர்கள் என்றால் உங்களை ஏன் கழுவில் ஏற்றக்கூடாது அப்படின்னு annamalai கேட்கலாம்.
annamalai கேட்கலங்க, அண்ணாமலையுடைய முன்னோர்கள் கேட்கறாங்க. annamalai அப்படி கேட்கல.
அண்ணாமலையோட ச ம்
அவர் என்ன கேட்க, நான் இந்திய திணிக்கல, நான் இந்திய திணிக்கலங்கிறாரு. சரி என்ன பண்றீங்க, மும்மொழி கொள்கை வேணுங்கிறாரு.
மும்மொழி கொள்கைன்னு ஏன் மூஞ்சில ஊத்தாதீங்க, பேசுறது பயமா இருக்குது பக்கத்துல நிக்கிறதுக்கு. ஏன்னா மும்மொழி கொள்கை மும்மொழி கொள்கைன்னு எதுக்கு இது? உங்க ஊர்ல மும்மொழி கொள்கைன்னு நீ என்ன செஞ்ச?
ம்
மும்மொழி கொள்கையில இந்திய எல்லாத்தையும் கத்துக் கொடுத்த போஜ்புரி.
எக்ஸ்ட்ரா ஸ்கில்லுங்க, எக்ஸ்ட்ரா ஸ்கில்லு. இன்னொரு ஸ்கில் இருந்தா நல்லது தானே. நம்ம பிள்ளைகளுக்கு பாருங்க, ஸ்கில்லே இல்லை, ஸ்கில்லே இல்லை.
ஏங்க ஏங்க இந்த இங்க இருக்கிற ஸ்கில்லே போதும் அப்படிங்கிறேன்.
ம்
இப்போ பிடிஆர் ஒரு வார்த்தை சொன்னாரு போன ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அவர் இன்டர்வியூல பொழந்து கட்டுனது இதுதான். என்னைய விட சிறப்பாக நீ ஒரு திட்டம் கொண்டு வச்சிருந்தேன்னா அதை எனக்கு கொடு, நீ அதை நீ அமல்படுத்தி காட்டியிருக்க, ப்ரூவ் பண்ணியிருக்கேன்னா எனக்கு கொடு, நான் வந்து அதை ஏத்துக்கிறேன்.
ம்
நீ எனக்கு பின்னாடி தானே இருக்கிற. எல்லா விஷயத்தையும் நாங்க வந்து டாப் ஃபைவ்ல இருக்கோம். கல்வியில எடுத்துக்கோ, மருத்துவத்துல எடுத்துக்கோ, தொழிற்சாலை முன்னேற்றங்கள் எல்லாத்துலயுமே நாங்க ஃபர்ஸ்ட் ஃபைவ்
அதெல்லாம் இப்ப டாப் டூக்கு வந்தாச்சு.
எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட்ல இருக்கோம்.
ஜிடிபியா மகாராஷ்டிரா ஃபர்ஸ்ட், செகண்ட் தமிழ்நாடு.
ஆமா, அதாவது
வறுமை ஒழிப்பா கேரளா ஃபர்ஸ்ட், செகண்ட் தமிழ்நாடு.
ஆ ஆடு நினைதுன்னு ஓனா எல்லாம் ஓகே. நான் annamalai பேசுறது
ஓனாய் நனையுதுன்னு ஆடு அழுது.
என்ன இது கொடுமை சொல்லுங்க. ஹிந்தி இல்லாம இங்க வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு யார் சொன்னா?
அவர் என்ன சொல்றாங்க, நீங்க கஷ்டப்பட்டு நடந்து போறீங்க, ஹிந்திங்கிற சைக்கிள்ல ஏறி போனீங்கன்னா சீக்கிரமா போயிடலாம் அப்படின்னு.
ம் டேய், நாங்க வந்து பெரிய பிளைட்டே வச்சிருக்கோம், இங்கிலீஷ்ங்கிற ஒரு பிளைட்டை வச்சிருக்கோம், இங்கிலீஷ்னு ஒரு கப்பலை வச்சிருக்கோம், இங்கிலீஷ்னு வச்சு ஜெட்டு வேகமா நாங்க போயிட்டு இருக்கிறோம்.
உலகம் முழுக்க போயிட்டு இருக்கிறோம்.
நீ வந்து இல்ல இல்ல ஹிந்தி எடுத்துட்டு இந்த சைக்கிள்ல அந்த பக்கத்துக்கு போயிட்டு வா அப்படிங்கிற. நோ, எங்களுக்கு தேவையில்லை.
இன்னொரு மொழி எதுக்கு? கம்யூனிகேஷனுக்காக.
ஆமா.
இப்ப எங்களுக்கு வந்து தமிழ் இருக்குது, ஆந்திராவில தெலுங்கு இருக்குது, நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதுக்கு ஒரு பொதுவான மொழி வேணும், இங்கிலீஷ் இருக்குது.
ம் ம் மொழி வேணும், இங்கிலீஷ் இருக்குது, ஓகே.
அப்புறம் என்ன உலகம் முழுக்க பேசுறதுக்கு ஆமா இங்கிலீஷ் இருக்குது.
ம் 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 போயிடலாமே, எதுக்கு சின்ன வாசல்?
அண்ணா வந்து சொல்றாரு, ஒரு பெரிய வாசல் இருக்குது, இன்னொன்று சின்ன வாசல் இருக்குது, ரெண்டு வாசல் எதுக்கு? அதான் பெரிய வாசல் வழியா எல்லாருமே போய்க்கலாமே. ஆடு போறதுக்கு ஒரு பாதை, குட்டி போறதுக்கு ஒரு பாதையா? ஆடு
ஆமா, அதே தான் கேட்குறோம். சைக்கிள்ல எதுக்கு போகணும்? நம்ம பைக்ல போய்க்கலாமே, நாம வந்து பஸ்ல போய்க்கலாமே, கார்ல போய்க்கலாமே.
ஆஹ் ஆஹ்
கார் மாதிரி தானே இங்கிலீஷ் இருக்குது, நீ சைக்கிள் மாதிரி எதுக்கு இந்தியா எட்டு வர?
உம் அவர் இன்னும் சொல்றாரு பாருங்க, விஜய் வந்து இங்கிலீஷ் மீடியம் நடத்துறாரு, திமுக காரங்க நடத்துற.
ஏன் அவனே எடுத்து அடிச்சிட்டு இருக்காங்க விஜய் ரசிகர்களே. டேய், அது வந்து வேற யாரோ ஒருத்தர் தர்மபுரில இருக்கிற ஒருத்தரோட ட்ரஸ்டோட நீ என்னடா விஜய் நடத்துற அடிச்சிருக்காங்க.
ஏங்க நடத்துனா கூட என்ன தப்புங்க?
அது
திமுக காரங்க இங்கிலீஷ் ஹிந்தி மீடியம் நடத்துறாங்க, ஹிந்தி மீடியம் நடத்தல, சிபிஎஸ்சி வந்து சிலபஸ்ல இருக்குது, சிலர் வச்சிருக்கிறாங்க, அதை அதிமுக வச்சிருக்கிறாங்க, பிஜேபியில வச்சிருக்கிறாங்க, எல்லாரும் வச்சிருக்கிறாங்க.
சிபிஎஸ்சி சிலபஸ்.
அது என்ன அப்படின்னா இங்க மூணு இருக்குது. ஒண்ணு வந்து சமச்சீர் கல்வி பாடத்திட்டம் தமிழ் மீடியம் அப்படின்னு ஒன்று இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்துல மெட்ரிகுலேஷன் ஒன்று இருக்குது, சிபிஎஸ்சின்னு ஒன்று இருந்தது.
ம்
அதை கலைஞர் வந்து என்ன பண்ணிட்டாரு, சமச்சீர் பாடத்திட்டம்னு ஒன்று கொண்டு வந்த உடனே தொட மாட்டேன்
சென்ட்ரல் கூட நான் தொட முடியாது, ஸ்டேட்ல இருக்கிற மெட்ரிக்கும் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்கூலையும் எல்லாத்தையும் ஒன்னா பண்ணிட்டாப்ல.
எல்லாத்தையும் இணைச்சாரு. இணைச்ச உடனே இங்கிலீஷ் மீடியம் நடத்தின கொஞ்சம் வருமானம் பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாம் என்னன்னா, அப்போ அதுவும் இதுவும் ஒண்ணுன்னா நம்ம ஃபீஸ் அதிகம் வாங்க முடியாதுன்னு சிலர் வந்து சிபிஎஸ்சிக்கு மாறினாங்க, ஃபீஸ் கொஞ்சம் அதிகமாக வாங்கணும் அப்படிங்கிறது.
சிபிஎஸ்சி வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, அதுல வந்து தமிழ் ஹிந்தியும் இங்கிலீஷும் மஸ்ட், மூணாவது லாங்குவேஜ் நீ ஒன்று எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுது.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஹிந்தியும் இங்கிலீஷும் ஃபர்ஸ்ட், மூணாவது லாங்குவேஜா நீங்க எதை வேணா எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்குது. ஆனா இது மொத்தம் எத்தனை, அண்ணாமலை சொல்றாரு முப்பது லட்சம் குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க, முப்பது லட்சம் குழந்தைகள் ஹிந்தி படிக்கிறாங்க.
அண்ணாமலை வந்து இல்ல அண்ணாமலை மட்டும் இல்ல, அண்ணாமலை அண்ணாமலை அடிப்படைகள் எல்லாம் ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டு வந்து தமிழ்நாடு ஃபேக்ட் செக் வந்து இல்லடா நீங்க சொன்னது பொய் அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டு, தமிழ்நாட்டுல படிக்கிற ஐம்பத்தாறு லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ்ல முப்பது லட்சம் பேர் ஹிந்தி படிக்கிறாங்க.
ம்
அதாவது தனியார் ஸ்கூல்ல படிக்கிறவங்களுக்குலாம் இங்க ஹிந்தி இருக்குது, மெட்ரிகுலேஷன் ஸ்கூல் படிக்கிறவங்களாம் ஹிந்தி இருக்குது. அங்க மாதிரி ஒரு உருட்டு உருட்டி இருந்தார். சிபிஎஸ்சி இருக்குது, DMK ஆட்கள்ல இல்ல இதர கட்சியில நடத்துற இதுலலாம் வந்து ஹிந்தி இருக்குது சிபிஎஸ்சி ஸ்கூல்ல. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல் பையங்க மட்டும் படிக்க கூடாதா அப்படின்னு ஒரு கொஸ்டினை கேட்டதும் மக்கள்லாம் டக்குன்னு இது என்னடா அநியாயமா இருக்குது, ஹிந்தி படிக்கிறதுக்கு உரிமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம் ஹிந்தி படிக்கிற உரிமை இல்லையா?
ஃபர்ஸ்ட் இந்தியா தேவையில்லை, இனி அடுத்த உரிமையை பத்தி பேசுவா. ஆக்சுவலி அந்த ஆள் எப்படி உருட்டிருக்காரு அப்படின்னா, அதை தமிழ்நாடு ஃபேக்டரி வந்து உடைச்சிருச்சு. தமிழ்நாட்டில் இருக்க மொத்த ஸ்கூலு ஐம்பத்தி எட்டாயிரம், அதுல பன்னிரெண்டாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு வந்து பிரைவேட் ஸ்கூல், நம்ம மெட்ரிகுலேஷன் எடுத்துக்கலாம்.
ஆமா,
இதுல சிபிஎஸ்சி சிலபஸ் உள்ள ஸ்கூல் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சு.
எண்ணூத்தி முப்பத்தஞ்சு
அப்பனா டோட்டலா இந்த ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சு ஸ்கூல்ல இந்த இந்த ஸ்கூல் இருக்கு பாத்தீங்களா, சிபிஎஸ்சி ஸ்கூல், இதுலதான் ஹிந்திங்கிறது மஸ்ட். ஏன்னா சிபிஎஸ்சி போர்டே அப்படிதான். சிபிஎஸ்சி வந்து சென்ட்ரல் போர்டுனால உருவாக்கப்பட்டது. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை பாக்குறவங்க அங்கங்க போஸ்டிங் ஆவாங்க, பேங்க்ல வேலை பாக்குறவங்க, மிலிட்டரியில வேலை பாக்குறவங்க, போஸ்டல் ஆஃபீஸ்ல வேலை பாக்குறவங்க, இவங்க எல்லாம் அங்கங்க டிரான்ஸ்ஃபர் ஆகிட்டே இருப்பாங்க, வேற ஸ்டேட்டுக்கு கூட போவாங்க. இப்போ இவங்களுக்குலாம் ஒரு காமனான ஒரு மீடியமா இருக்கணும் அப்படின்ட்டு அவங்க வச்சிருக்காங்க.
ஒரு சிலபஸ் வேணும். அப்ப அஞ்சாவது முடிச்சுட்டு ஆறாவது போகும்போது பிள்ளைகளை வந்து அதே சிலபஸ்ல வந்து தொடரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலபஸ்.
ம் ஆமா,
அது உயர்ந்ததெல்லாம் இல்லை, அது ஒரு சிலபஸ்.
உயர்ந்ததெல்லாம் கிடையாது, அது ஒரு சிலபஸ், அவ்வளவுதான். தமிழ்நாட்டுல வந்து எல்லா ஸ்கூலும் ஒரே மாதிரி தான் இருக்கணும், சப்ஜெக்ட் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கணும், அந்த பிள்ளைகள் ஒரே மாதிரி படிக்கணும். அதற்காக கொண்டு வந்ததுதான் சமச்சீர் கல்வி. ஆனா இவர் என்ன சொல்லிட்டாரு, இந்த ஐம்பது லட்சம் பேர்ல முப்பது லட்சம் பேர் வந்து ஹிந்தி படிக்கிறாங்களாம். எங்கடா படிக்கிறாரு, எங்க படிக்கிறாரு?
ம் ம் மொத்தமே மூணு சதவீதம் மூன்று சதவீதம்
எங்கேயுமே படிக்கல. உண்மை என்னன்னா சிபிஎஸ்சி கூட மூணு சதவீதம், அந்த மூணு சதவீதம் நம்மளை பிடிக்க விடவே மாட்டேங்குது பாருங்க.
இந்த மூன்று சதவீதத்துக்கும் தொண்ணூத்தி ஏழு சதவீதத்துக்குமான முரண்பாடுங்கிறது இருந்துகிட்டே இருக்குது.
மூன்று சதவீதம் நீடிச்சுக்கிட்டே இருக்கு. இதுலயும் பாருங்க, அந்த சிபிஎஸ்சி வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி சொச்ச ஸ்கூல் இருக்கு பாத்தீங்களா, அந்த மூ அந்த மூணு பர்சன்டேஜ் சம்திங் தான் அவங்க
ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தஞ்சு இல்ல, அதுலயும் எல்லோருமே வந்து இந்தியில புலமை உள்ளவர்கள் எல்லாம் கிடையாது.
ஆஹ்
அதுல பாதி பேர் நார்த்ல இருந்து வந்திருப்பாங்க, மீதி பேர் இங்க உள்ளவங்க சேர்ந்திருப்பாங்க.
சேர்ந்திருப்பாங்க.
இங்க இருந்து இந்தி கத்துக்கிட்டு போனா யாருமே அங்க இந்து மேல ஆளுமை செலுத்தி நான் பார்த்ததே இல்லை.
பார்த்ததே கிடையாது.
ஏன்
நான் வந்து இந்தியா முழுக்க சுற்றுப்பயணம் பண்ணியிருக்கேன். இங்க கூட கேரளாக்காரங்க இருக்காங்க, என் கூட தெலுங்குக்காரங்க இருக்காங்க, எல்லா ஸ்டேட்ல இருக்கவங்க கூட இருந்தாச்சு. இவங்க ஸ்கூல்ல வந்து ஹிந்தி உண்டு, ஆனா அந்த ஹிந்தி அவங்களுக்கு எந்த விதத்தையும் பயன்படல. இங்கிலீஷ் தான் அதிகமாக யூஸ் பண்றாங்க. அவங்க ஹிந்தி அவங்க ஸ்கூல்ல இருந்தாலும் ஹிந்தி வந்து சரளமா அவங்க வந்து பேசிடவும் செய்யல,
சும்மா பங்கா கட்ரா பந்து ஷாலோ.
அவ்வளவுதான். சரிதானே? இந்த மாதிரிதான் இப்போ இப்ப அண்ணாமலை வைக்கிற அந்த முக்கியமான குற்றச்சாட்டு வந்து இங்கே உடஞ்சு போயிருச்சு. என்னன்னா, ஏன் இந்த பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் ஹிந்தியானா? அப்படி கிடையாது. பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிற மெட்ரிகுலேஷன் படிக்கிற ஸ்கூல்ல வந்து ஹிந்தி கிடையாது, சிபிஎஸ்சிக்கு மட்டும்தான். சிபிஎஸ்சி மிக குறைவானது. அது சென்ட்ரல் போர்டுல படிக்கிறவங்க தான் நிறைய பேர் பண்றாங்க. இப்போ சென்ட்ரல் போர்டு ஸ்கூலு இல்ல வேற பெரிய ஒரு பெரிய ஸ்கூல்ல ஸ்விம்மிங் பூல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்விம்மிங் பூல் இருக்குது, ஏன் அந்த ஸ்கூல்ல இருக்க மட்டும்தான் ஸ்விம்மிங் பூல் இருக்குமா? தமிழ்நாடு அரசு ஏன் மொத்த மொத்த பேருக்கும் நீ ஸ்விம்மிங் பூல் கட்டலன்னா என்ன செய்யும் சொல்லுங்க?
ஏன் கரத்தை சொல்லி கொடுக்கல?
அதெல்லாம் கொண்டு வருவோம், அவசியப்பட்டா கொண்டு வருவோம்.
ஆமா.
ஸ்விம்மிங் பூல் அவசியப்படுதா, விளையாட்டு திறனை இருக்குதா, அதெல்லாம் நம்ம கொண்டு வருவோம், அது வேற விஷயம். ஆனா மூன்றாவது மொழிங்கிற ஒரு சுமை அப்படிங்கிறது கிளியரா தெரியுது.
இன்னொன்னுங்க, இந்த அண்ணாமலை பேசுறாரு, தமிழிசை சவுந்தரராஜன் கொதிக்கிறாங்க, வானதி சீனிவாசன் டென்ஷன் ஆகுறாங்க. இவங்க யாரும் ஹிந்தி தெரிஞ்சதுனால பிஜேபியில தலைவர்கள் ஆகல.
இவங்கெல்லாம் ஹிந்தி தெரிஞ்சா ஹிந்தி தெரிஞ்சா கவர்னர் நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் தெலுங்கானால ரெண்டு மாநிலத்துல கவர்னரா இல்ல?
ரெண்டு மாநிலத்துக்கு ரெண்டு மாநிலத்துக்கு
இன்னொன்னு கேட்கேன், தெலுங்கு தெரிஞ்சுதான் அங்க போனாங்களா இவங்க தமிழிசை சவுந்தரராஜன்?
ம் இன்னொன்னு கன்னடம் தெரிஞ்சது தான் ஐபிஎஸ்,
இல்ல அண்ணாமலை வந்து ஐபிஎஸ் ஆனாப்லையா, அங்க என்ன கன்னடம் தெரிஞ்ச போனாரா, தமிழ் தெரிஞ்சு போனாரா, ஹிந்தி தெரிஞ்சு போனாரா?
இங்கிலீஷ் தான் ஒரு உயர்த்திச்சு இல்லையா?
ஆமா, இங்கிலீஷ் ஒரு இணைப்பு மொழி.
ம்
நமக்கு வந்து இப்போ வந்து உலகம் முழுக்க தொடர்பு கொள்வதற்கு இது ஒரு முக்கியமான மொழிங்கிறது மறுக்க முடியாது. அது
இன்னொன்னு இன்னொன்னு ஹிந்தி வந்து ஒரு சுமை அப்படின்னு சொல்றோம், அது கூடுதல் சுமை. இப்ப இன்னைக்கு ஏஐ படிக்கலாமா, கூடுதலா வந்து கம்ப்யூட்டர் சம்பந்தமா ஒரு தொழில்நுட்பம் வருது, அதை படிக்கலாமா, இந்திய படிக்கலாமா அப்படின்னா அவன் அதை படிச்சா அவனுக்கு கேரியர் இருக்குது.
இல்ல பெற்றோர்கள்ட்ட கேட்டு பாருங்க, மூணாவது லாங்குவேஜை இந்திய வைக்கலாமா இல்ல ஏஐ குறித்த ஒரு சப்ஜெக்ட் வைக்கலாமான்னு கேளுங்க, கண்ணை மூடிட்டு ஏஐன்னு சொல்லுவாங்க.
ம் ஆமா.
ஏன்னா எது தேவைன்னு பெற்றோருக்கு உணர்வோம். நீ பெற்றோர்கள் சொல்றதாக நீ சொல்ற பத்தியா ஆடே அழுவு பாத்தீங்களா, அதுதான் உண்மை.
இன்னொன்னுங்க, இவங்க வந்து மார்ச் ஒன்னாம் தேதியில இருந்து மூன்று மாதம் மக்கள்கிட்ட வந்து பேச போறாங்களாம். பேசுங்க, தயவு செய்து பேசுங்க, உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் அறிவு வரட்டும்
தயவு செய்து பேசுங்க, மக்கள் வந்து புரிஞ்சுப்பாங்க. உங்க மக்களே உங்களுக்கு கிளாஸ் எடுத்துருவாங்க.
சொல்லுவாங்க, அவங்களே சொல்லி தருவாங்க. இல்ல தம்பி நீங்க கிளம்புங்க.
ம்
இன்னொன்னு, அவங்க இந்திய திணிக்கல, நாங்க இந்திய திணிக்கல, மும்மொழி கொள்கையை தான் நாங்க ஆதரிக்கிறோம்ன்றாங்க.
ம் ஆமா, அதுல வந்து இன்ஜின் எங்கேயுமே இல்லைன்னு சொல்றாங்க.
இல்லன்றாங்க. சரிதா, நீ யாருக்கு வாத்தியார் வச்சிருக்கிற?
ஆ அதானே.
ஹிந்திக்கு மட்டும் தான் வாத்தியார் வச்சிருக்கிற, வேற யாருக்கு ஒரு வாத்தியார் இருக்குது?
ஆமா, கட்டாயம்.
சரி, இன்னொன்னு நான் கேட்கிறேன், வட இந்தியாக்கள்ல இருந்து வர்றாங்க இல்லையா? இப்ப நாங்க மூன்று மொழி கத்துக்கிறோம்ப்பா, தமிழ் கத்துக்கிறோம், இங்கிலீஷ் கத்துக்கிறோம், மூணாவது இந்திய கூட கத்துக்கிறோம்.
ஆமா. ஆ ஆ
சரி, உத்தரப்பிரதேசத்துல என்னெல்லாம் மொழிலாம் கத்துக்கிறீங்க?
உத்தரப்பிரதேசத்துல தமிழ் கத்துக் கொடுக்குற சாணக்கிய அன்னைக்கு ஒரு கார்டு போட்டிருக்காரு. அந்த கார்டு கீழே எடுத்து போட்டிருக்காங்க. டேய், அது ஸ்கூலுக்கு வராத பிள்ளைங்களுக்காக அந்த வாத்தியாரு அங்க போயிட்டு அந்த பிள்ளைங்களுக்கு எடுத்து போடுற வீடியோவை வீடியோவை பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அங்க தமிழ் கத்துக் கொடுக்கல, ஆனா அப்பட்டமா சாணக்கியா வந்து போய் சொல்லுது.
பொய் சொல்றாங்க, வந்து தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க, ஊப்பியில இந்தியே சொல்லி கொடுக்கறது இல்லை சரியா, பத்து லட்சம் பேர் ஃபெயில் ஆயிருக்கிறாங்க.
ஹிந்திலேயே.
ஆமா, ஹிந்தியிலேயே.
ஏன்னா அவன் வந்து அது வந்து சொந்த லாங்குவேஜே கிடையாது. நீங்க சொந்த லாங்குவேஜை நீங்க வந்து கத்துக்கிற முடியாது போது இங்கிலீஷ்ல தான் நம்ம ஆட்கள் நிறைய பேர் ஃபெயில் ஆவாங்க.
ஆஹ் அதான்.
ஏன்னா எப்படி பார்த்தாலும் அது இன்னொரு லாங்குவேஜ் தான்
ஆமா, இன்னொன்னு என்ன காரணம் அப்படின்னா, ஊபியோ அல்லது பீகாரோ அப்படி பாத்தீங்க அப்படின்னா அங்க பேசுற ஹிந்தி வேற. அங்க வந்து போஜ்புரியும் மைதிலியும் பேசுறாங்க. இவங்க வந்து சொல்ற ஹிந்திங்கிறது என்ன அப்படின்னா ஐம்பத்தி ஐந்து சதவீதம் சமஸ்கிருதம் மயமாக்கப்பட்ட ஹிந்தி.
ஹிந்தி.
அப்ப அந்த சமஸ்கிருதம் யாருக்கு தெரியுமோ அவர்கள் இந்த ஹிந்தியின் மூலமாக பலனடைவார்கள்.
ம் பலனடைவாகிறது.
அவர்கள் ஆதிக்கத்துக்கும் வருவதற்கும் அவளுக்கு தான் தெரியும்.
சமஸ்கிருதம் யாருக்கு தெரியும்?
அதுலயும் மூணு சதவீதம் தான்.
அப்போ அதான் மூணு சதவீதம் தான்.
அந்த
இந்த இந்த இதை உடையாம பாத்துக்கிடுவாங்க எப்படியாவது.
ஆஹ் இந்தி என்பது நம்ம இந்தி பேசாத மக்களுக்கு மட்டுமல்ல, இந்தி பேசுற மக்களுக்குமே எதிரி தான். ஏன்னா அது சமஸ்கிருத மயமாக்கப்பட்ட இந்தி.
துரோகம் தான். ம்
அதுல அவர்கள் உயர்கல்வி பெற்று அங்க உள்ள பார்ப்பன பணியாக்களுக்கு இணையாக போட்டி போட்டு வளரவே முடியல, இன்னைக்கு வரைக்கும் வளர முடியல.
ம்
அப்ப எது சமூக நீதி அப்படின்னு சொன்னா அவரவர்கள் தாய்மொழியும் கூடுதலாக ஆங்கிலம் கற்றுக்கொள்வது, ஆங்கிலம் கற்றுக்கொள்வது மட்டும்தான்.
இணைப்பு முடியும். இன்னொரு செய்தி வந்திருக்குது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற கேவி ஸ்கூல்ல, அதாவது என்ன கேவி என்ன சொல்லுது அப்படின்னா, ரீஜனல் லாங்குவேஜ், உங்க ஸ்டேட்ல இருக்கிற ஒரு லாங்குவேஜ் நீங்க மூணாவது மொழியா எடுத்துக்கலாம் அப்படின்னு. இங்கிலீஷ், ஹிந்தி, அப்புறம் ரீஜனல் லாங்குவேஜ். ரீஜனல் லாங்குவேஜ் தமிழ்நாட்டில் வந்து தமிழ் தானே. நாற்பது இங்க இருக்கிற கேந்திரிய வித்யா ஸ்கூல்ல ஸ்கூல்ல வந்து நம்ம ரிப்போர்ட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஆர்டிஐ போட்டு கேட்டோம் பார்த்தோம்னா ஒரு தமிழ் வாத்தியார் கூட கிடையாது, ஜீரோ.
இல்ல,
அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, மறைமுகமாக நீ மூணாவது லாங்குவேஜா அவங்க சொல்ற சமஸ்கிருதத்தை எடுக்க வேண்டியிருக்குது. ஆம், கேவியில நீங்க மூணாவது லாங்குவேஜா மேக்சிமம் ஸ்கூல்ல வந்து ஜெர்மன், பிரெஞ்சு எல்லாம் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஆனா கேட்டா இங்க வந்து வாத்தியார் இல்லை அப்படிம்பாங்க. நான் வந்து இந்தியா முழுக்க போயிட்டு வந்துட்டு இருக்கிற ஒரு வேலையில இருந்ததுனால, நான் ஒரு மத்திய அரசு பணியில இருந்ததுனால நான் வந்து கேவில தான் என் பையனை சேர்த்துருந்தேன்.
மத்திய அரசு பணி,
என் பையன் மூணு மாசத்துல இருந்து ராஜஸ்தான்ல தான் என் கூட இருந்தான். அங்க இருக்கிற கேவியை பார்த்தாச்சு. அடுத்து பெங்களூர் வந்தோம், பெங்களூர் இருக்கிற கேவியும் பார்த்தாச்சு. எல்லா இடங்களிலும் நாங்கள் ஜெர்மனை செலக்ட் பண்ணும் போதெல்லாம் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் ஜெர்மனுக்கு இங்க வாத்தியார் இல்ல, சமஸ்கிருதம் படிங்க, சமஸ்கிருதத்துக்கு வாத்தியார் இருக்காங்க.
சமஸ்கிருதம் படிங்க,
அது சமஸ்கிருதம் வந்து ஈஸி, இந்தியை விட ஈஸி. என் பையனை கேட்டீங்கன்னா, அப்பா சம என்ன சொல்றது, ஹிந்தியை விட சமஸ்கிருதம் ஈஸிப்பா, ஒன் மார்க் கொஸ்டின் தான், கண்ணு மூடி டிக் பண்ணிட்டு மார்க் வாங்கிடலாம் அப்படிங்கிறான். எவ்வளவு ஈஸியாக அவனை வந்து மேக்கப் பண்றாங்க பாருங்க, சமரசத்துக்குள்ள இழுக்கிறாங்க.
சமஸ்கிருதத்துக்குள்ள உள்ள வாங்க.
பெங்களூர் வந்தோம், பெங்களூர்லயும் அதே கதை. இந்த மாதிரி ஜெர்மனுக்கு வந்து இது இல்ல, பிரெஞ்சுக்கு லாங்குவேஜுக்கு இல்ல, நீங்க இப்ப சான்ஸ்கிருதம் எடுத்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. தமிழ்நாட்டுல நாற்பது ஸ்கூல் இருக்குன்னு நினைக்கிறேன். எந்த ஸ்கூல்லுமே கேபி ஸ்கூல்ல வந்து தமிழ் வாத்தியாரே இல்ல. தமிழ் வாத்தியாரே இல்ல அப்படிங்கப்ப அவன் மூணு மூணாவது மூணாவது லாங்குவேஜ் என்ன எடுப்பான்? ஆட்டோமேட்டிக்கா சமஸ்கிருதத்தை எடுப்பான்
ஹிந்தி படிக்காதவனே ஹிந்தி படின்றான், ஹிந்தி படிக்கிறவன்ட்ட சமஸ்கிருதம் படின்றான்.
படிங்கிறான். இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம அண்ணாமலை சொல்றாரு, என்ன சொல்றாரு, நான் கன்னடம் போனேன், எனக்கு கன்னடம் தெரியும், தமிழ் தெரியும், ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும் அப்படிங்காரு. ஆம், நீங்க எங்கெல்லாம் போறீங்களோ அங்கெல்லாம் உங்க லாங்குவேஜ் ஆட்டோமேட்டிக்கா நீங்க கத்துங்க.
நீங்க கேரளா போயிருந்தீங்கன்னா மலையாளம் கத்திருப்பீங்க.
இப்ப பாருங்க, நான் காஷ்மீர் போனேன், வாரே குஷ்புட், என்ன சௌக்கியமா இருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க, வாரே குஷ்புட் அப்படிங்கிறாங்க. இதே நீ பஞ்சாப் போனேன்னா சங்க பை அப்படிம்பாங்க, அப்படின்னா என்ன நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்பாங்க.
காஷ்மீரி
என்ன சொல்றாங்க, பெங்காலி போயிட்டோம்னா கீ வச்சு தாதா அப்படிம்பாங்க. கீ வச்சு தாதானா என்னாச்சு தாதா, தாதானா அண்ணான்னு அர்த்தம். இப்படி நான் பல பல லாங்குவேஜ் பல ஸ்டேட் போயிருக்கேன், நான் பல லாங்குவேஜ் ஆட்டோமேட்டிக்கா கத்துட்டு வந்துடுறேன். இப்போ அது மாதிரி தான் ஹிந்தியும்.
என்ன படிச்சுட்டா போனோம்.
அங்க போனப்போ எனக்கு ட்ரைனிங்கே மொத்த ட்ரைனிங் ஒரு வருஷம் ஹிந்தியில தான் இருந்துச்சு. எனக்கு என்ன பிரச்சனை, ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு மாசம் ஹிந்தி வீக்குன்னு நடத்தினாங்க. அதுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஃபர்ஸ்ட் கெட்ட வார்த்தை கத்துக்கிட்டோம்.
திட்டுவாங்கல்ல, அதெல்லாம் நாங்க கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா இருப்போம். ஈவன் நாங்க வந்து அவங்கள கலாய்ப்போம், அவங்க எங்களை கலாய்ப்பாங்க. அது ஆட்டோமேட்டிக்கா ஹிந்தி கத்துக்கிட்டோம். ஈவன் என் கூட இருக்கிற பசங்க நிறைய பேர் எழுத கத்துக்கிட்டாங்க. நான் வந்து ஐந்து வருடம் ஹிந்தியில இருக்கிற பசங்களை யூபி, எம்பி, அப்புறம் ஒரிசா, அப்புறம் காஷ்மீர் பேட்ச், இப்படி ஒரு நாலு அஞ்சு ஸ்டேட் பசங்களுக்கு நான் ஹிந்தியில கிளாஸ் எடுத்தேன். எப்படி கிளாஸ் எடுக்க முடிஞ்சது?
ம் அதனால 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 போனா கத்துக்கலாம்.
அங்க போய் தான் கத்துக்கிட்டேன். எனக்கு நான் இங்க அது ஒரு பெரிய மேட்டரே இல்லைங்க உண்மையை சொல்ல போனா.
அது ஒரு பெரிய கம்ப சூத்திரம்லாம் ஒண்ணும் இல்லை. அதனால மீண்டும் மீண்டும் அதை திணிக்கணுங்கிற வேலையை செய்யாதீங்க.
செய்யாதீங்க,
நீங்க வந்து பிரச்சாரத்துக்கு போனா மக்கள் வந்து அப்படி வந்துருவாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. மக்கள் அதை நோக்கி வர மாட்டாங்க.
அப்படி கிடையாது. ஏன் இந்த மக்கள் வந்து இந்த இந்த இந்தி எதிர்ப்பு, இந்தி ஆதிக்க எதிர்ப்பு, இந்தி மொழி திணிப்பு எதிர்ப்பு அப்படிங்கிறது வெறும் வந்து இங்க பிரஸ் மீட் சீமான் கொடுத்திருக்க பிரஸ் மீட் கிடையாது.
ஆமா
அதற்காக பல ரத்தங்கள் சிந்தப்பட்டுள்ளது.
ஆமா.
பலர் வந்து தன் உடலை வந்து தீ கொடுத்துருக்காங்க.
இப்ப நீங்க அண்ணல் அம்பேத்கருடைய வேல்யூம் இருக்கு, ஃபர்ஸ்ட் வேல்யூம் எடுத்து படிச்சு பாத்தீங்கன்னா அதுல ஒண்ணு சொல்றாரு, இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கத்துல, அரசியலமைப்பு உருவாக்கத்துல மிகப்பெரிய விவாதமும் சர்ச்சையும் நடந்தது எதுன்னா மொழி, தேசிய மொழி குறித்த விவாதம் தான்.
மொழி. ம்
ஏன்னா இது ரொம்ப சென்சிட்டிவ், மக்கள் எதிர்ப்பாங்க. இந்த நாட்டை ஒன்றுபடுத்துவதற்கு தான் நீங்க மொழின்னு சொன்னீங்கன்னா இதை திணிச்சீங்கன்னா அந்த ஒற்றுமையே போயிடும் அப்படிங்கிற அளவுக்கு அச்சம் இருந்த காரணத்தினால அதுல ஒருத்தர் சொல்றாரு, ஆறு பேர் கொண்ட அரசியலமைப்பு குழு இருக்கு இல்லையா, அதுல ஒருத்தர் தமிழ்நாட்டு பார்ப்பனர், அவர் வந்து சொல்றாரு, இந்திய திணிக்கணும் அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னா தென்னாடு வேண்டாம்னு முடிவு பண்ணிருங்க, அங்க பெரியார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அப்படியே பிரிச்சு கொண்டு போயிடுவாரு, அதனால அதனால நீங்க தென்னிந்தியா வேண்டாம் நீங்க முடிவு பண்ண பிறகு நீங்க இந்திய திணிச்சிக்கிங்க, தேசிய மொழியை அறிவிச்சீங்க அப்படின்னு சொன்னாரு.
ம் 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 அரசியலமைப்பு சாக்கலாம். ம் ஓகே. ஆமா, பேரை கேட்டாலே சும்மா அதிருது இல்ல. அம்பேத்கரே என்ன சொல்றாருன்னா, இங்க ம்
அதன் காரணமாக பதினைந்து ஆண்டுகள் தள்ளி போட்டாங்க.
தள்ளி போட்டாங்க. அம்பேத்கரே என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க இருக்கிற கல்ச்சர் வேற, இங்க வந்து மூட மூடத்தனமாகவும் தெற்கு வேறு அப்படின்னு அவர் கிளியரா சொல்றாரு.
வடக்கு வேறு தெற்கு வேறு, வடக்கே வேற தெற்கு முற்போக்கானது அப்படின்றத சொல்றாரு.
ம் இங்க வந்து சதி இருக்குது, அங்க சதி கிடையாது.
இங்க வந்து நீங்க வந்து ஆடு மாடு கோழி எல்லாம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, அவன் அப்படி கிடையாது.
அதை வெட்டி சாப்பிட்டு அதே படையலா கொடுத்து சாமியும் தோஸ்தியாக்கி வச்சுக்கிறான்,
அவன் மூத்திரம் குடிப்பீங்க, அவன் மாட்டுக்கறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான்.
மாட்டுக்கறி சாப்பிடுவான். இப்படி ஏகப்பட்ட வித்தியாசங்கள் வந்து அம்பேத்கரே சொல்லி
ஆமா, வடக்கின் ஆதிக்கத்தை தெற்கு சகித்து கொள்ளாது, ஒரு உள்நாட்டு போர் வரும்.
அப்படி ஒரு உருவாகும் அப்படின்னு. ஆனால் உண்மையிலேயே உள்நாட்டுக்கு போருக்கு இணையாக நடந்ததுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் நடந்த இந்தி எதிர்ப்பு போராட்டம்.
நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ராஜாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழுல ஆட்சியில் இருக்கும்போது இந்தியை திணிச்சு தெரிச்சு ஓடுறாரு இல்லையா?
ஆமா ஆமா.
பெரியார் தலைமையில அந்த போராட்டம் நடந்து அவர் வந்து திருச்சி ஓடுறார். அதே ராஜாஜி
இல்ல அண்ணா வந்து அவரை என்ன சொல்லுவார்னா குள்ளுகப்பட்டர் அப்படின்னு சொல்லுவாராம்.
சரி கொடுக்கப்பட்டார்.
அந்த குள்ளுகப்பட்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல அவரே கலந்துக்கிட்டு அந்த மேடையில அவரே பேசுறாரு.
ஆமா ஆமா. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இந்த நாளை வந்து கருப்பு நாளாக, இது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியில இருந்து இந்திய வந்து நடைமுறைக்கு வருது.
அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா இந்தி வந்து மூன்றாவது மொழியாக ஆக்கப்படும் அப்படின்னு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல திமுக உடனே அறிக்கை விட்டுருச்சு, இந்த மாதிரி இது ஏற்காது அப்படின்னு சொல்லிச்சு.
அறுபத்தி ஐந்துல இருந்து
ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி இது வந்து அமுல்ல வரும்னு சொன்னது உடனே இங்க போராட்டங்கள்லாம் கிட்டத்தட்ட ஆரம்பிச்சிருச்சு. அதுக்குண்டான பிரச்சாரங்களை அண்ணா தொடர்ந்து இரண்டு ஆண்டுகளாக மேற்கொள்றாரு.
கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் மாநாடு, பொதுக்கூட்டம், திருமண கூட்டம், அரங்க கூட்டம், கல்லூரி மாணவர்கள்ட்ட பேச்சு, பிரச்சாரம், துண்டறிக்கை, பத்திரிகைகள், சிறு வெளியீடுகள், புத்தகங்கள், ஆய்வு நூட்கள்னு ஏகப்பட்டதை கொண்டு வந்து இறைச்சாங்க.
ஆ ம் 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 அதாவது சீமான் மாதிரி வீட்டுல உட்காந்து பிரஸ் மீட் கொடுக்கல.
பிரஸ் மீட் கொடுக்கல.
Right, okay. அப்படி இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல முதல் உயிர் ஒண்ணு தீக்கு இரையாக்கப்படுகிறது. அவர் யாருன்னா சின்னசாமி.
கீழப்பழுவூர் சின்னசாமி அவர் வந்து அறுபத்தி மூணுலயே இந்த அறிவிப்புகள் வந்த உடனே பக்தவச்சலத்தை பார்த்து, எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல தான் இங்க சென்னையில அவரை பார்த்து, ஐயா நீங்க வந்து ஒரு தமிழர், தமிழ் உணர்வு உள்ளவர், நீங்க வந்து இந்த மாதிரி வந்து இந்தியை திணிக்கலாமா அப்படின்னு சொல்லி.
ம் ம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு. ஆமா ஐயா, நீங்களும் பக்தவச்சல ஐயா, நீங்களும் தமிழர் தானே ஐயா, இதெல்லாம் நீங்க தட்டி கேட்கலாம், தட்டி கேட்க வேண்டாமா, தமிழை காப்பாத்தீங்க என்னப்போ. பக்தவச்சலம் என்ன சொல்லியிருக்காரு, அட போடா பைத்தியம், இந்த பைத்தியத்தை கொண்டு போய் அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள போடுங்கன்னு உள்ள தூக்கி போட்டாங்க.
ஆமா
ஒரு மாசம் கழித்து, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று டிசம்பரில் அவர் அரெஸ்ட் செய்யப்பட்டவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி வெளியில வராரு. வெளியில வந்து இருபத்தி நான்காம் தேதி தமிழ் வாழ்க இந்தி ஒழிக அப்படின்னு எழுதி வச்சுட்டு அவர் திருச்சி ரயில்வே ஸ்டேஷன்ல மண்ணெண்ணெய் ஊற்றி தீக்குளித்து இறக்கிறார். யாரையுமே இங்க தீக்குளித்து சொல்லல. ஆனால் இந்த உயிர் தியாகங்கள் பேசப்பட வேண்டும். இந்த உயிர் தியாகம்
ஆமா அவர் வந்து என்ன எழுதுறாரு, தான் இறந்தது யாருன்னு தெரியணும், எதுக்காக இறந்ததுன்னு தெரியணும்னு சொல்லி கடிதம் எழுதி அதை அனுப்பி வச்சுட்டு தான் அவர் வந்து
ஆமா எல்லாத்துக்குமே அனுப்பி வச்சிருக்காரு லெட்ரு. அண்ணா இவங்களுக்கும் லெட்டர் எழுதியிருக்காரு. அதே மாதிரி பக்தவச்சலம் இவங்களுக்கும் எழுதி லெட்டர் எழுதிட்டு தான் இறந்திருக்காரு. முதல் உயிர் பலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு ஜனவரி மாதம் நடந்தது. கரெக்டாக ஒரு வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி குடியரசு நாள் அன்று இந்தி மொழி இந்த மாதிரி மூன்றாவது லாங்குவேஜாக ஆக்கப்படும், ஆட்சி மொழியாக ஆட்சி மொழியாக ஆக்கப்படும் அப்படின்னு ஒரு அறிவிப்பு வரும் அப்படின்னு அந்த நிலையில இங்க தீவிரமாக போராட்டங்கள் ஆரம்பிக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு
எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு ஜனவரி எட்டாம் தேதி திமுகவுடைய பொதுக்குழு கூடி அவங்க விவாதிக்கிறாங்க, தீர்மானங்கள் நிறைவேற்றுறாங்க.
ம்
கருப்பு கொடி ஏற்றணும், கருப்பு சட்டை போடணும், கருப்பு பேஜ் அணியணும், ஏதோ ஒரு வகையில எதிர்ப்பை வந்து அடையாளப்படுத்தணும் அப்படின்றத செய்யறாங்க.
ம்
பதினெட்டாம் தேதி ஜனவரி பதினெட்டாம் தேதி கியாபி விஸ்வநாதன் தலைமையில ஒரு மாநாடு நடக்குது.
பி டி ராஜன் கலந்துக்கிறார். அதுல ம் கலந்துக்கிறாரு.
பி டி ராஜன் கலந்துக்கிறாரு, திமுகவுல இருந்து இரா நெடுஞ்செழியன் கலந்துக்கிறாரு, நாம் தமிழர் இயக்கம்
ம் நாம் சி ப ஆதித்தனார் ஆ
சிவப்பு ஆதித்தனார் அவர் கலந்துக்கிறார். யோசிச்சு பாருங்க, நீதி கட்சி திராவிடர் கழகமாக மாறும்போது எதிர்ப்பு தெரிவித்து வெளியேறிய கியாபி விஸ்வநாதன் வந்து நிற்கிறார் இல்லையா?
ம் நிக்கிறாரு. எதன் அடிப்படையில் நிக்கிறாரு?
திமுக, ஆமா திமுக சார்பாக இரா நெடுஞ்செழியன் அவர் வந்து நிற்கிறாரு.
ம் ம் ம்
நான் நாம் தமிழர் இயக்கத்துடைய சீபா ஆதித்தனார் வந்து நிற்கிறாரு.
ம்
இப்படி பாத்தீங்கன்னா அன்றைய அத்தனை அறிவுஜீவிகளும் செயல்பாட்டாளர்களும் இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கக்கூடிய அத்தனை பேரும் ஒன்னா வந்து நிற்கிறாங்க இந்திய ஆதிக்கத்துக்கு எதிராக.
நிக்கிறாங்க. ம் நிக்கிறாங்க.
அதுலதான் ராஜாஜி பேசுறாரு, இந்த நாளே வந்து கருப்பு நாளாக அறிவிக்கணும்.
ஆமா, இந்த நாள் கருப்பு நாள் திமுக சொல்லுது. ஆனால் என்ன கேட்டால் இந்த வருடமே கருப்பு வருடம் அப்படின்னு நான் சொல்லுவேன். காங்கிரஸ் ஏற்றின இந்த கொடி வந்து கருப்பு கொடி அப்படின்னு அவர் வந்து அவ்வளவு ஆவேசமா அவரே பேச வச்சிருக்குது இந்த தமிழ் மண்.
ஆமாம், இந்தியை திணித்த அதே குலுக்கப்பட்டர் அதே ராஜாஜி
அதே ராஜாஜி தான் இப்படி பேசினார். பேச வைத்தது தமிழ்நாடு பெரியார் மண்.
தமிழ் மலை
இதே போல கரெக்டா ஒரு வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்துல இருபத்தி ஆறாம் தேதி நெருங்கினாங்க. இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலையில கோடம்பாக்கத்தை சேர்ந்த சிவலிங்கம் அப்படிங்கிறவரு தீக்குளிக்கிறாரு. தீக்குளித்து அவரும் இதே தான் பதிவு செய்கிறாரு, இந்தி ஒழிக தமிழ் வாழ்க. இதுக்கு முன்னாடி தான் சொல்லிட்டு இருக்காரு. அந்த திருச்சியில இறந்தவரை பத்தி இவர் நிறைய தடவை பேசியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு பத்து பேர் செத்தாதான் இவங்களுக்கு புரியும் போல, பத்து பேர் நாம உயிரை கொடுத்தாதான் இந்த புரியும் போல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவர். அதை வந்து இருபத்தி நாலாம் தேதி நைட்டு பேசினவர் இருபத்தி அஞ்சாம் தேதி காலையில இந்த மாதிரி தீ குளிச்சு தன்னுடைய உடலை தமிழுக்காக கொடுத்தாரு. அவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, உடல் வந்து தீக்கு, உயிர் வந்து தமிழுக்கு அப்படின்னு தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆக இந்திய எதிர்ப்பு போராட்டங்கிறது சும்மா இல்லை. அதே நாள்ல இன்னொருத்தர் ஒருத்தர் பண்றாரு, விருகம்பாக்கத்துல இருந்து அரங்கநாதன் அப்படிங்கிறவரு.
அரங்கநாதன்
இந்த அரங்கநாதன் யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஊர்ல வந்து குஸ்தி, மானாட்டம், இந்த மான் சண்டை, இந்த மாதிரி அவர் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல ரொம்ப தேர்ந்தாரு. அவர் எல்லாரும் அந்த ஏரியால குரு சாமின்னு கூடுவாங்க.
வாத்தியார்
அதே நாள்ல இவர் என்ன செய்யறாருன்னா, இவர் இந்த உடலை பார்த்துட்டு வந்தவர், இவர் முடிவு இவர் மனசுலயும் முடிவு எடுக்காரு, நாமளும் வந்து நம்ம உயிரை கொடுத்தாது தமிழை காப்போம், இந்த இந்திய வந்து எதிர்ப்போம் அப்படின்ட்டு அவரும் சாகுறாரு. அவங்க அம்மா, அவரோட பெற்றோர் பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஒய்யாலி முனியம்மாள். அவர் இன்னும் இப்போ இப்போ லேட்டஸ்டா ஒரு தெரிஞ்ச தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் ஒரு பிறப்பால் நீங்க இந்த நாம் தமிழர் கட்சியால் சோ கால்டு நாம் தமிழர் கட்சி இடியட்ஸ்களால் சொல்லப்படுகிற தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்.
சோ கால்டு கொண்டவர்.
அவர் உயிர் நீத்தது யாருக்காக என்றால் தமிழுக்காக. இதே மாதிரி நிறைய பேர் தமிழுக்காக உயிர் நீத்திருக்காங்க.
இந்த அரங்கநாதன் பிரிட்ஜு கூட அவர் பேரால தான்.
அரங்கநாதன் பாலம் வந்து சுரங்கப்பாதைங்கிறதும் அது அவர் பேர்ல தான் திமுக அரசால் அதை வைக்கப்பட்டது. சோ இந்த இரண்டு உயிர் பலிகளும் லால் பகதூர் சாஸ்திரியை வந்து வாயை திறந்து பேச வச்சிருக்குது. அன்னைக்கு பிரதமராக இருந்த லால் லால் பகதூர் சாஸ்திரி என்ன சொல்றாரு அப்படின்னா, சென்னையில் இரண்டு பேர் தீக்குளித்த செய்தி கேட்டு அதிர்ச்சி அடைந்தேன். இது போன்ற நிகழ்ச்சி இதற்கு முன் இந்தியாவில் நடந்ததில்லை. இது போன்ற போராட்டம் துவங்கியதற்கு என்ன காரணம் என்று எனக்கு விளங்கவில்லை. இந்த போராட்டத்தை கைவிடும்படி தமிழ் மக்களை நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்தி குறித்து உள்ள சிக்கல்களில் நான் ஒருவரிடம் ஒருவர் பேசி தீர்த்துக் கொள்ளலாம் என்று பேசினார் பிரதமர் லால் பகதூர் சாஸ்திரி. ஜனவரி இருபத்தி ஒன்பது தினத்தந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் வந்த செய்தி இது.
அவங்களுக்கு புரியல, இந்திய திணிச்சா ஏன் ஏன் சாவறாங்க,
இந்திய ஏன்டா இவனுக்கு ஏன் டென்ஷன்? அவனுக்கு அந்த மாதிரி திணிப்பு எதுவும் இவனுக்கு இல்லை. இப்போ ஒருவேளை நாம வந்து அங்க உட்காந்துட்டு டேய் தமிழை படிடா தமிழை படிடா நட்டு நங்கு கொட்டணும்னா அவனுக்கு இந்த ஃபீல் வந்திருக்கும்.
அவங்களுக்கு ஒண்ணு புரியல. இங்க இந்தி ஒழிகன்னு சொல்லிட்டு தமிழ் வாழ்கன்னு சொல்றாங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்னு கூட அவங்களுக்கு புரியல. இந்தியை திணிச்சா அந்த பிராந்திய மொழி அழிஞ்சு போயிரும்.
இது வந்து வெறுமனே இங்க மட்டும்தான் எதிரொலிச்சது அப்படின்னா, இது வந்து ஐநா சபை வரைக்கும் எதிரொலிச்சிருக்கு. அந்த நேரத்துல ஐநா சபையில வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷன் நடக்குது, நியூயார்க்ல நடக்குது. அதுல வந்து அம்ஜத் அலி அப்படிங்கிற பாகிஸ்தான் பிரதிநிதி அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி காஷ்மீர்ல வந்து பொது வாக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு உடனே இந்தியால இருந்து சக்கரவர்த்தி அப்படிங்கிற நம்மளோட பிரதிநிதி என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படின்னா கிழக்கு பாகிஸ்தான்லயும் பலுஸ்தானிலும் அந்த பங்களாதேஷ் இங்கெல்லாம் நம்ம நடத்தினா நீங்க ஒத்துக்கிடுவீங்களா அப்படின்னு அவர் கேட்க, அதுக்கு அந்த அம்ஜத் அலி என்ன சொன்னார்னா, சென்னையில் இன்னைக்கு ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க, தீக்குளிச்சு இறந்திருக்காங்க. அப்போ சென்னையில இல்ல தமிழ்நாட்டுல நீங்க நீங்க சொல்ற உங்க இந்தியாவில இருக்கிற தமிழ்நாட்டுல தமிழ்நாடு இந்தியாவுடன் இருக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு வாக்கெடுப்பு நடத்தினா நீங்க ஒத்துக்கிடுவீங்களா? நான் அப்படி சொல்ல விரும்பல, ஆனா அப்படி சொன்னா ஒத்துக்கிடுவீங்களா அப்படின்னு கேட்டது வந்து முக்கியமான செய்தி.
அதாவது இங்க நடந்த இந்த இரண்டு உயிரிழப்பு வந்து அங்க வரைக்கும் எதிர்த்து, ஏன்னா மொழி அப்படிங்கறது அடிப்படையில தான் பங்களாதேச பிரிஞ்சது பாகிஸ்தான்ல இருந்து
இன்னொன்னு, ஆமா ஆமா, அங்க வந்து உருது மொழியை வந்து திணிச்ச காரணத்தினாலதான் வங்காளம் தனியா பிரிஞ்சு தனியா பங்களாதேஷ்னு போச்சு.
பிரிஞ்சு ஆ
சோ இது நீங்க விளையாட்டுக்காரியை நினைச்சிட்டு இருக்கிறீங்க, எங்களோட உணர்வுகளோட நீங்க விளையாடிக்கிட்டு இருக்கிறீங்க, இது ஆபத்துல தான் முடியும்.
ம்
இப்ப நீங்க வந்து வைகோ பல மேடைகளில் பேசுவார், நாங்கள் இணைந்திருக்கவே விரும்புகிறோம், ஆனால் நீங்கள் வந்து எங்களை தொந்தரவு கொடுத்து எங்களை பிரிஞ்சு போக வச்சிடாதீங்க, நாங்க எச்சரிக்கை செய்யறோம் அப்படின்னு வைகோ பல தடவை சொல்லுவாரு.
ம் ம் ஆ ம்
அதைத்தான் நாங்களும் சொல்ல விரும்புறோம்.
ஸ்டூடெண்ட்ஸ் ராஜேந்திரங்கிறவரு குண்டடிப்பட்டு செத்து போனாரு. இன்னும் ஏகப்பட்ட பேர் இந்த மாதிரி நஞ்சு குடிச்சு, அவர் ஹெட் மாஸ்டர், அவர் வந்து ஐயம்பாளையம் வீரப்பன் அவர் பேரு.
ஒரு ஹெட் மாஸ்டர் ஒரு ஹெட் மாஸ்டர்
அவர் வந்து அந்த விஷயத்துல ரொம்ப தீவிரமா இருந்தவர். அவர் வந்து தூக்க மாத்திரையும் சாப்பிட்டுட்டு ஒரு நாலஞ்சு வேட்டியெல்லாம் வேகமா நிறைய வேட்டியெல்லாம் போர்வையெல்லாம் கெட்டிக்கிட்டு தீ குளிச்சிருக்காரு. அதாவது தான் எந்த நிலையிலும் தான் வந்து காப்பாற்றப்படக்கூடாது அப்படின்னு அந்த மாதிரி தீ குளிச்சிருந்திருக்காரு. அதுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவர் வந்து எல்லாருக்கும் லெட்டர் எழுதிட்டாரு, எதற்காக தீ குளிக்கிறேன், ஆமா வேலையை வந்து நான் எதுக்கு பக்தவச்சனம் அடிமை இது அன்றா நான் ஒர்க் பண்ணணும், இப்படி எனக்கு வந்து எதிராக என் தமிழினத்துக்கு எதிராக இவங்க ஒர்க் பண்ணும்போது நான் அதுல எப்படி நான் ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தீக்குளிக்கும் போது இவ்வளவு பண்ணினவர்.
வேலையை ரிசைன் வேலையை ரிசைன் பண்ணிட்டாரு.
அவரை காப்பாற்ற வந்தப்போ அவர் சொல்லியிருக்காரு, என்னை காப்பாத்தாதீங்க, நான் ஏற்கனவே ஸ்லீப்பிங் பில் அதாவது தூக்கு மாத்திரையும் போட்டிருக்கிறேன், என் உயிரை காப்பாற்றவே முடியாது, என்னை ட்ரை பண்ணாதீங்க, என்னை சாக விடுங்க அப்படின்னு இருக்காரு. இந்த அளவு தியாகங்களால் இந்த அளவு வந்து என்ன சொல்றது ஒரு பெரிய உள்நாட்டு போர் அந்த அளவுக்கு நடக்க போய் தான் இந்தியாவில் தமிழ்நாடு மட்டும்.
ஆமா, என்ன என்னன்னு பாத்தீங்கன்னா மாணவர் போராட்டங்கள் பற்றி எரியுது. எல்லா கல்லூரி மாணவர்களும் வெளியே வந்துட்டாங்க, ஆசிரியர்கள் இளைஞர்கள் வெளியே வந்துட்டாங்க.
ம்
பயங்கர போராட்டம். இங்க பீச்ல வந்து ஒண்ணு கூடுறாங்க, பீச்ல ஒண்ணு கூடுறாங்க, ஒண்ணு கூடி தேசிய கொடி தோரணங்கள் எரிக்கிறாங்க, இந்தி எழுத்துக்கள் எல்லாம் போட்டு இந்தி புத்தகங்கள்லாம் போட்டு எரிக்கிறாங்க.
ஆமா ஆமா ஈவன் போலீஸ்காரர் கழுத்துல டயரை போட்டு கொளுத்தி ஒன்றாக போலீஸ் அடக்குமுறை தாங்காம போலீஸே கொலை செய்த அளவுக்கு இங்க வந்து ஒரு பெரிய போர் நடந்திருக்கு.
ஆமா, போலீஸுடைய அடக்குமுறை அதிகமானவுடனே அதுக்கு எதிர்வினையாக போலீஸை தாக்குறது அப்படின்னு போய் அவங்க அதுக்கப்புறம் வந்து பிஎஸ்எஃப் சிஆர்பிஎஃப் அதெல்லாத்தையும் இறக்கி அவங்க துப்பாக்கி சூடு நடத்த கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கு மேற்பட்ட மரணங்கள் தமிழ்நாட்டில் நடந்தது.
ஆமா ம் ஆமா இவங்கெல்லாம் உள்ள வரதுக்கு
வந்திருக்குது.
ராணுவமே இறங்குச்சுன்னு நான் கேள்விப்பட்டேன்.
ஆமா ஆமா, ராணுவம் வந்தது, ராணுவம் வந்து துப்பாக்கி சூடு நடத்தினாங்க.
ஆ
அப்படி நடந்தது. இங்க நீங்க கோயம்புத்தூர் பொள்ளாச்சி போனீங்கன்னா அங்க அதுக்கு நினைவிடங்கள் வச்சிருக்கிறாங்க.
ம் இருக்கு. ம்
அங்கேயே வந்து நூற்றுக்கணக்கான பேர் இறந்ததா சொல்லுவாங்க.
பீளமேடு தண்டபாணின்னு ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு பிப்ரவரியில வந்து இறந்திருக்காரு. அவருக்கு சொந்த ஊர் வந்து தொண்டாமுத்தூர் குளத்தம்பாளையம்னு ஒரு இடம்.
நம்ம பேசுறது வந்து இது எல்லாமே தற்கொலை செய்தவர்கள், தன்னுடைய உடலை வந்து ஒரு தியாகம் செய்தவங்க.
உடலை சிவகங்கை ராஜேந்திரன் சிவகங்கை ராஜேந்திரன் வந்து குண்டடிப்பட்டு செத்து போனார் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில.
சுட்டு கொன்னதுங்கிறது வேற.
அவருக்கு சொந்த ஊர் வந்து சிவகங்கை. ஆனா அவர் வந்து சிதம்பரத்துல அண்ணாமலை யூனிவர்சிட்டி நடத்தின அந்த போராட்டத்துல கலந்தப்போ போலீஸ் துப்பாக்கி சூட்டுல அவர் முதல் உயிர் பலி ஆகிறாரு. இருபத்தி ஏழு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு இருபத்தி ஏழு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான் குடியரசு தினத்துக்கு அடுத்த நாள் சத்தியமங்கலம் முத்து அப்படின்னு அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு பிப்ரவரி மாசம் அவரும் இறந்திருக்காரு. அப்புறமா ஐயம்பாளையம் வீரப்பனை பத்தி நாம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். கோடம்பாக்கம் சிவசங்கர், சிவகங்கை, இப்படி பலரோட உயிருக்கு இழப்புக்கு பின்னாடி தான் நாம வந்து இந்த லெவலுக்கு முன்னேறி இருக்கோம். ஏன் அன்னைக்கு இருந்த நிலவரத்தை விட இன்னைக்கு நம்ம முன்னேறி இருக்கணுமே? ஹிந்தி இல்லாம தான் முன்னேறி இருக்கோம்.
ஒரு சின்ன ஒரு சின்ன உதாரணம் பாருங்க.
ஹிந்தி தெரிந்த நாடு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி விவரம் பொருளாதார கணக்கு, அதுல வந்து உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த ரெண்டுமே தமிழ்நாட்டை விட முன்னேறி இருந்தது.
ம் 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 ஜிடிபியில் ம் ம்
அன்றைய ஜிடிபியில தமிழ்நாடு பின்தங்கி இருந்தது, அவர்கள் முன்னோக்கி இருந்தாங்க. அப்படியே திரும்பி ஒரு ஐம்பது வருஷம் திராவிட ஆட்சி சொல்றீங்களா, திருட்டு திராவிடம் ஆண்டதுக்கு பிறகு என்ன நடந்திருக்குது, இந்தி மொழியை எதிர்த்து சண்டை போட்ட பிறகு என்ன நடந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, நாம எங்கேயோ வளர்ந்து நிக்கிறோம்.
ஆ ஆ ஆ எல்ல
நம்ம கிட்ட பிழைப்பு தேடி உத்தரப்பிரதேசத்துல இருந்தோம், பீகார்ல இருந்தோம், பிழைப்புக்காக வராங்க, கடைநிலை பணிகள் செய்யறாங்க.
ம் ஆ ம் ம்
அவர்கள் தமிழ் கற்றுக்கொண்டு, நான் தயவு செய்து மும்மொழி கொள்கை அங்க நடைமுறைப்படுத்த அவங்களுக்கு தமிழ் அயல் மாநில தொழிலாளர்கள் இங்க முப்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் பேர் வந்து இங்க இருக்கிறாங்கன்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னு மக்கள் தொகை கணக்கெடுப்பு சொல்லுது.
தமிழ் கற்றுக் கொடுங்க. முப்பத்தி நாலு லட்சத்து ம்
அது இன்னைக்கு ரெண்டு மடங்கா கூட ஆயிருக்கலாம்.
ம் ஆமா
என்ன அறுபத்தெட்டு லட்சம் பேர் அல்லது எழுபது லட்சம் பேர் கூட வந்திருக்கலாம்.
ம்
அவ்வளவு பேர்த்துக்கு நாங்க தமிழ் கத்துக் கொடுத்துட்டு இருக்கிறோம்.
ஆமா
எங்க டீ கடையில தமிழ் கத்துக்கிறாங்க, ஹோட்டல்ல தமிழ் கத்துக்கிறாங்க, இப்படி தொழிற்சாலைகள்ல.
அவன் தமிழ் கத்துக்கிடுவான், அவன் பாட்டுக்கு அந்த வேலையை பார்த்துட்டு போறான். அவன்கிட்ட யாரும் நாம திணிக்க முடியல, நீ தமிழ் படிச்சே ஆகணும்னு.
ஆமா, அவனுக்கு வேணா அவனுக்கு வேணா நீங்க வந்து ஒரு முன் யோசனையோட அங்க வந்து தமிழ் எழுத படிக்க கத்துக் கொடுங்க, திருக்குறள் கத்துக் கொடுங்க, வந்து புரிஞ்சுக்கிட்டு தமிழ் மக்களையும் மண்ணையும் புரிஞ்சுக்கிட்டு இருப்பதற்கு உதவியா இருக்கும்.
ம் ஆ கத்துக் கொடுங்க. என்ன ம்
இப்ப நாங்க கத்துக்கிட்டு அங்க போய் நிக்கிற நிலைமையில நாங்க இல்லை.
இல்ல, உண்மைக்கு இல்ல.
நாங்க கத்துக்கிட்டு எங்க போறோம்? நாங்க அமெரிக்கா போறோம், இங்கிலாந்து போறோம், பிரான்ஸ் போறோம், ஜெர்மனி போறோம்.
அவனுக்கு சைக்கிள் தான் ஓட்ட தெரியுது, அவனுக்கு பைக் ஓட்ட கத்துக் கொடுங்க, அவனுக்கு வந்து கார் ஓட்ட கத்துக் கொடுங்க. அதுக்கு இங்கிலீஷ்ங்கிற லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம், அதை கத்துக் கொடுங்க.
இப்போ ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன்.
சரி ப்ரோ.
அமெரிக்காவில போய் பிரதமர் மோடி அவமானப்பட்டு நிக்கிறார்.
ஆமா.
ஒரே காரணம் என்ன? இங்கிலீஷ் தெரியாது அவருக்கு.
ம் இங்க பா பா
தயவு செய்து அவருக்கு மும்மொழி கொள்கையை மும்மொழி கொள்கையை மோடிக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி கொடுங்க.
ஆமா, பார்லிமெண்ட்ல நம்ம மக்கள் இங்கிலீஷ்ல அடிச்சு பொழக்குறாங்க.
ஆஹ்
அமித்ஷா பாத்தீங்கன்னா எப்பவும் ஹிந்தியில தான் பேசிட்டு இருப்பாரு, உள்நாட்டு துறை அமைச்சர். ஆனா என்ன, அவர் ஏதாவது இங்கிலீஷ்ல பேசுறாரா? மற்ற ஸ்டேட்டுகளுக்கு எப்படி புரியும்? ஆக இங்க ஹிந்திங்கிறது வந்து வெறும் முப்பது பர்சன்டேஜ் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பேசுற மொழி, அவ்வளவுதான். ஆனால் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வந்து வேற வேற லாங்குவேஜ் பேசுறவங்க தான். அவங்களுடைய உணர்வுகளுக்கும் அவங்களுடைய மொழிக்கும் மதிப்பளிக்க வேண்டியது ஒன்றிய அரசின் கடமை. அதை விட்டுட்டு
இந்தியா என்பது ஒரு நாடு தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்றால் பிற மொழியாளர்களின் உணர்வுகளை நீங்க மதிச்சாகணும். மதிச்சாதான் அது ஒரு நாடா இருக்கும்.
அப்படின்னு அம்பேத்கரோட சட்டப்பேரவை
ஆமா சொல்றாரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, அன்னைக்கு இந்தியை திணிச்சதுக்கான ஒரு காரணம் என்னன்னா, இந்தியா சிதறுண்டு போயிடும்னு பயந்தாங்க.
ம்
அப்போ அதை இணைக்கிறதுக்கு ஒரு மொழி வேணும். இந்து, இந்தி, இந்தியா அப்படின்னு சொன்னாங்க. ஒரு மதம் இணைக்கும், ஒரு மொழி இணைக்கும்னு நினைச்சாங்க. அப்படிலாம் இல்லை, ஜனநாயகம் தான் இணைக்கும், மத சார்பின்மை தான் இணைக்கும், ஒவ்வொரு மொழிகளையும் மதிச்சு அங்கீகரிக்கிறது தான் அது இணைக்கும்.
ம் ம் ம்
மொத்தத்துல இந்த சிஸ்டம் ஏற்கனவே இருக்கிற அந்த சிஸ்டத்தை பாதுகாக்கிறது தான் முக்கியமே. நாங்க இணைஞ்சு கிட்டத்தட்ட எழுபது வருஷம் வாழ்ந்தாச்சு.
ம்
நாங்கள் இந்தியாங்கிற உணர்வோட தான் இருக்கிறோம், இந்தியனுங்கிற உணர்வோட தான் இருக்கிறோம். தமிழ் மொழியா இந்தியா அப்படின்னு வரும்போது தான் நாங்க வந்து தமிழ்னு நிற்க வேண்டியிருக்கு. ஏன்னா எங்க எங்களுடைய மொழி, எங்களுடைய வாழ்வாதாரம், எங்களை எங்கள் எங்களுடைய அடையாளங்கள் எல்லாம் நீங்க அழிச்சிருவீங்க, நாங்களே இல்லாம போயிடுவோம், எங்களுடைய அதிகாரம் பறி போயிடும்.
இது என்னோட மொழி, ம் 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 ம்
அங்க இருந்து எங்க எங்க ரேஷன் கடையில வந்து ஒரு
ராஜஸ்தான் நான் இருந்திருக்கேன். மார்வாடி லோக்கல்ல அவங்க அம்மா அப்பா பேசுவாங்க. ஆனா பையன் முழுக்க முழுக்க ஹிந்தியில தான் படிக்கிறான், ஹிந்தியில தான் எழுதுறான். மார்வாடி எழுத்து நான் பார்க்க முடியாது. நானே அங்க எங்க என் பையனே மார்வாடி அங்க இருக்கும்போது பேசிட்டு இருந்தான்.
பஞ்சாபிகள் வருத்தப்படுறாங்க. அடுத்த தலைமுறை பஞ்சாபிகளுக்கு வந்து பஞ்சாபி மொழி இல்லை, ஹிந்தி பேசுறாங்கன்னு சொல்றாங்க. ஹரியானாவில் இந்தியாவே மாறி போச்சுன்னு சொல்றாங்க.
ஆமா.
அது அது போல ஒவ்வொரு ஒரிசாவில ஒரிசாவில ஒரிய மொழி மொழி படங்கள் ஓடுறது இல்ல, ஹிந்தி படங்கள் தான் பெரிய அளவில் ஓடுது அப்படின்றாங்க.
இப்பெல்லாம் ஓடுது. ஒரு
வங்காளத்துல இந்த பிரச்சனைகள் உருவாயிருச்சு.
தமிழ் இண்டஸ்ட்ரி, தெலுங்கு இண்டஸ்ட்ரி இதுவங்கெல்லாம் நிற்கிறாங்க அப்படின்னா தன்னோட மொழியில இருக்க போய் தானே
ஆஹ் இன்னைக்கு பேன் இந்தியாவா மாறிக்கிட்டு இருக்குது. தெலுங்கு படம் தமிழ் படம் எல்லாம் பேன் இந்தியா போகுது. மராட்டி படம் வருதா, ஒரியா படம் வருதா, வங்காள படம் வருதா? மிகச்சிறந்த படங்களை எடுத்து விருதுகளை வாங்கின வாங்கி குவிச்சவங்க வங்காளிங்க.
அவங்க அம்மா சத்யஜித் ரே
இன்னைக்கு அது முடியல. ஆமா, இன்னைக்கு முடியல. இன்னைக்கு தென்னிந்தியா வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்குது அப்படின்னு சொன்னா நாமல் வளர்ந்திருக்கிறோம், முன்னேறி இருக்கிறோம், தொழில்நுட்பத்திலையும் சரி பொருளாதாரத்திலையும் சரி.
அதுக்கு ம்
இதை நீங்கள் பின்பற்றுங்க. எது பலன் தருதோ அதை நீங்க பின்பற்றுங்க. தயவு செய்து திணிக்காதீங்க.
ஆமா. அதோடு இன்னொன்றை நாங்க அடையாளம் காட்ட விரும்புகிறோம். இத்தனை போராட்டங்களுக்கு பிறகுதான் இத்தனை போராட்டங்களுக்கு பிறகுதான் இது மாதிரிலாம் நடந்திருக்குது. இந்த போராட்டங்களை செய்தது திமுக. திமுக அப்பொழுது எதிர்கட்சியாக இருந்தது. இன்று எதிர்கட்சியாக இல்லைனாலும் எதிரே நின்று கொண்டிருக்கும் சீமான் வீட்டிலிருந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் என்னைக்கு களத்துக்கு வந்து இதே மாதிரி போராட போறாருன்னு கேளுங்க.
அவர் என்னைக்குமே களத்துக்கு வந்ததில்லை. நீ அவரை போய் களத்துக்கு வாங்க நுளத்துக்கு வாங்கன்னு இருக்கீங்க. தயவு செய்து சீமானவர்களை நீ வீட்டு வாசல்ல இருங்க.
ஆமா.
இதுதான் நாட்டுக்கும் நல்லது, உங்க வீட்டுக்கும் நல்லது, உங்க கட்சிக்கும் நல்லது. நன்றி.